சொல்லுவாங்க. Okay, thank you.
அரசியல்ல உங்களுக்கு என்ன மாற்றம் தேவை அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க சார்?
அரசியல்ல ஒரு மாற்றம் வேண்டும். என்ன மாதிரியான மாற்றம் என்று சொன்னால், வியாபாரம் வேறு அரசியல் வேறு என்ற பார்வை நமக்குள்ள வரணும். அது என்னைக்கு வருதோ அப்பதான் வந்து அரசியல் மூலமாக ஆதாயம் தேடலாம் என்ற எண்ணமே நம்மளை விட்டு போகும். அதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக நாம் இருந்தோம்னா போதும். நம்ம பெருசா எம்எல்ஏ ஜெயிச்சு எம்பி ஜெயிச்சுலாம் அதை செய்யணுன்ற அவசியம் இல்லை. ஃபண்டமெண்டலா பேசிக்ல இருந்து ஆரம்பிக்கணும். வார்டு மெம்பரா இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த 15 வார்டு இருக்குன்னா அங்க காங்கிரஸ்காரன் ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் தனக்கு வரக்கூடிய நிதியை முழுவதுமாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பான் என்ற ஒரு நம்பிக்கையை நாம் ஏற்படுத்தினோம் என்று சொன்னால் அங்கிருந்து நம்முடைய வெற்றி ஆரம்பிக்குதுன்றதை நான் பார்க்கிறேன். எதற்காக நான் எங்க பகுதியில செய்யூர் பகுதியில போராடிக்கிட்டே இருக்கேன். லைட் எரியல, நிறைய நிறைய இடங்கள் இருக்கு. நிறைய இடங்கள்ல போராட்டங்கள் நிறைந்ததாகவே வாழ்க்கை இருக்குதுன்றதை நினைக்கும் பொழுது வருத்தத்தின் உச்சம் எனக்கு ஒரு சில நேரங்கள் மன விரக்தி அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அந்த விரக்தியில அடைஞ்சிட்டு நான் ஓரமா உட்கார்ந்துட்டேன்னா முடிஞ்சிடுச்சு. ஆனா விரக்தி அடைவதற்கான வேலைகள் ஆப்போசிட்ல இருக்கவங்க பண்ணுவாங்க. ஏன்னா ஒரே ஒரு விஷயம்தான், எங்க தெரு பஜார் வீதி, பஜார் வீதியில லைட்டே எரியல. கேட்டா ஒரே ஒரு விஷயம் தாங்க எனக்கு மனசுக்கு படுது, லைட்டோட காஸ்ட் 1000 ருபீஸ் போட்டிருக்காங்க. ஆனா அது உண்மையான விலை 150 ரூபாய்க்கு பக்கத்து கடையிலே விற்குது. அது எங்க போய் பில்லு போட்டு வாங்குறாங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியல. இதெல்லாம் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் சொல்லிட்டு நானும் போராடுறேன், களத்துல இறங்குறோம், பணமே கொடுக்காம அரசியல்ல ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையை வைத்து தேர்தலில் நின்று 376 ஓட்டுகள் மட்டும் வாங்கி தோல்வி அடைந்தேன். ஆனால் மக்கள்கிட்ட நான் தோத்துட்டேன். அங்க பெண்கள் போட்டியிடக்கூடிய தொகுதி, அங்க பெண்கள் என் மனைவியை போட்டியிட வைத்தேன், தோல்வியை தான் தழுவினேன். ஆனா ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சுது, மக்கள் வந்து பணத்திற்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை நாம் உடைத்தெறிய வேண்டும் என்று நினைத்தோம் என்று சொன்னால் நாம் வாழ்வில் தோற்றுக்கொண்டேதான் இருப்போம் என்பதும் எனக்கு தெரியுது. ஆனால் நான் சம்பாதிக்கக்கூடிய பணம் மூலமாகவே நான் அந்த வெற்றியை அடைந்து விட்டு பணம் மட்டும் வாழ்க்கை அல்ல என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு அரசியலை அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் இருக்கிறது. அந்த எண்ணத்தை என்னிலிருந்து ஆரம்பிப்போம். மகாத்மா காந்தியடிகள் அவர்களுடைய வார்த்தையை நாம் பார்த்த மாற்றம் நம்மிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும், நாம் தான் ஆரம்பித்து வைக்க வேண்டும். அடுத்தவர்களிடம் அந்த மாற்றம் கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்த்தோம் என்று சொன்னால் அது நமக்கான ஏமாற்றத்தை தரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால வியாபாரம் வேறு, அரசியல் வேறு. பணம் சம்பாதிப்பதற்கு பல வியாபாரங்கள் இருக்கிறது. அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்வதற்கான ஒன்று. அதை நம் மனதில் கொண்டு கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் என்ன வழியில் அரசியல் செய்தார்களோ அந்த வழியை தேர்ந்தெடுத்தோம் என்று சொன்னால் ராஜீவ்காந்தி அவர்கள் கண்டெடுக்க வேண்டிய இந்தியா நம்மிலிருந்து உருவாகும் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, மிக்க நன்றி.